வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அப்படியே இன்றைக்கி மார்க்கெட் பக்கத்து போனேன், மீன் மார்க்கெட் பக்கத்து. அப்படியே ஒரு மீன் கிடச்சி, நல்ல மீன், கம்மியான விலையில். மீன் பேர் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் சொல்லுவாங்க. மத்தி மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னாங்க. சரி டக்குன்னு நானும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன் நண்பர்களே. ரொம்ப கம்மியான விலை தான். கம்மியான விலை. போன வாரம் 130, அப்புறம் அதுக்கடுத்த வாரம் 150, இந்த வாரம் வந்து 200 ரூபா சொல்லிட்டாங்க நண்பர்களே.
அதுவா கம்மி?
நல்லா மத்தி மீன்.
அதுவாயா கம்மி?
ஆமாம், ரொம்ப அருமையாக சூப்பராக வச்சுருக்காங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல் இன்னைக்கு. சூப்பர் மீன் மத்தி மீன் நண்பர்களே. மத்தி மீன் சுட சுட சுவையாக இருக்கு நண்பர்களே. சூடான குழம்பு, சுவையான குழம்பு. நல்லா தண்ணியாக வச்சாச்சு இந்த வாரம்.
ஒரு உள்ள ஸ்டைல் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிது.
ஸ்டைலா? என் ஆத்தி, என் புள்ள, நான் பெத்த மகளே, வாடி அம்மா, என் தங்க புள்ள சுற்றாமடா நண்பர்களே.
தூக்கி வைக்கட்டும்.
மத்தி மீன் குழம்பு, குழம்பு மீன் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இது பொரிச்சிருக்கு. இது வந்து மதுக்கு பொரிச்சது, மது சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கு.
இறால் பொரிச்சிருக்கோம்.
இறால் கொஞ்சம் பொரிச்சோம். இந்த பாருங்க, இறால் கொஞ்சம் 3 பீஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் தின்னுட்டு சந்தோஷம். ஓகே, சூப்பர் மத்தி மீன் நண்பர்களே.
சும்மா டேஸ்ட் பார்க்கத்தாயா?
உண்மையிலேயே மத்தி மீன் இருக்க ஒரு சுவையும் டேஸ்ட்டும் வேறு எந்த மீனும் இருக்காது நண்பர்களே. எச்சி ஊறுது நண்பர்களே. நல்லா தண்ணியாக வச்சு சுட சுட சோறு, நல்லா சூடான சோறு நண்பர்களே. சூடான சோறு, சுவையான சோறு.
சரி,
இந்த வீடியோ யாருக்கு டெடிகேட் பண்ணுறேன்னா என்னுடைய நண்பர்களுக்கு தான். இந்த வீடியோ பார்த்தோன்னா நம்ம எங்கள் சாரு ராமநாத சார் ரொம்ப எச்சி உருவார். சார் உங்களுக்காக இந்த உருவாயி அருமையாக சாப்பிட்ற பாருங்க
அதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரியா.
சார். ராமநாத சார் செம்ம டேஸ்டாக இருக்குது சார். அப்புறம் அடுத்த உருண்டை யாருக்குன்னா நம்ம ஐயா கணக்குள்ள ஐயா வெள்ளியடி சிங்கத்துக்கு ஐயா உங்கள் சார் ஒரு உருண்டை விட்டுறேன். செம்ம டேஸ்ட்டுங்கய்யா. அப்படியா இருக்குன்னா இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 14, ஜவுளி கடை ஓனருக்கு தான் இந்த உருட்டு.
இந்த உருட்டு
ஐயா விஜயகுமார் சார் உங்களுக்கு ஒரு உருட்டு.
ஆக முதல்ல எல்லாத்தையும் உருட்டுற.
அடடடடா. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பு நண்பர் கண்ணன் அவர்களுக்கு தான். கண்ணா நீ வருத்தப்படுவ, உனக்கு ஒரு உருட்டு. அடடடடா, செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. 4 பேருக்கு உருட்டியாச்சு.
இப்போ 4 பேர் இன்னைக்கு மதிய சாப்பாடு சாப்பிடாதீங்க.
ஆமாம், இந்த உருட்டு யாருக்குன்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த உருட்டு, என்னுடைய தமிழர்களுக்கு.
செம்ம டேஸ்ட் நண்பரா. அப்புறம் இன்னொரு உருட்டு விட்டேன். இந்த உருட்டு வந்து எங்கள் அண்ணன் ஏம்மா சோறு தீர்த்து சோறு எடுத்தோடா. இந்த உருட்டு வந்து யாருக்குன்னா எங்கள் அண்ணன் மஞ்சப்படி கருப்பையா அண்ணனுக்கு.
உருட்டுல உருட்டுல எல்லாம் சொல்லு.
அண்ணே கருப்பையா அண்ணே, உனக்கு தான் இந்த உருட்டு. செம்ம டேஸ்ட் நண்பர் இன்னைக்கு குழம்பு.
அப்ப என்னோட உருட்டெல்லாம் கிடையாதாப்பா?
இந்த மதுக்கு ஒரு உருட்டு.
மது வெறுஞ்சோறு தானே திங்கும்.
உண்மையிலேயே செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர் குழம்பு.
சோழத்து கீழே இறக்கி வச்சிருவா.
நண்பர்களே, இந்த குழம்பு எப்படி வச்சோம்னு குக்கிங் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம்,
எல்லோரும் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
புத்தி இருக்க முடியாது மத்தி மீன் எப்படி புத்தி இருக்க மட்டும்தான் மத்தி மீன். நான் புத்தி இருக்கவே
புத்தி இருக்கும்போது அப்புறம் ஏன் மத்தி மீனை திங்கிற?
இன்னும் புத்தி வளரும். ஏன் அமிர்தம்
தயிர் அமுதம், தயிர் அமுதம்.
அப்படியே இந்த மீனை பிடிச்சி இப்படி கீழே போட்டு இந்த சோத்தோட பிணைஞ்சு அப்படியே ஒரு உருட்டு விட்டோம்னா ராமனே சார் அப்படியே எச்சி ஊறும். ராமனா சார்
ஐயோ,
நம்ம நண்பர் தான் ராமனா சார், கோச்சுக்க மாட்டாரு.
வீடியோவை பார்க்கும்போதே சொல்லுவார் சார், உன் வாயா உன்னை வாயிலே குத்துறேன்.
ஆமாம், வெளியடிச்சிங்க.
ஒழுங்கா சொல்லுமா.
உண்மையிலே குழம்பு வந்து அவ்வளவு டேஸ்ட்டு.
மாமா
வீடியோவில் ஒரு தடவை மாமான்னு சொல்லவாமியா?
யாரு? ஏய் சொல்லு, சொல்லு, எனக்கு மாமான்னு சொல்லு, நீ சொல்லு.
உன் மக சொல்லுதியா ரொம்ப.
மது பாக்கட்டு
மணி மாமா.
மணி மாமா.
பாரு, என் மகன் சொல்ல சொல்லுதா? அவ என்னைக்கு சொல்லுவா? அவ சொன்னா எனக்கே பிடிக்காது. வேணாம்ப்பா, அவ சொல்லவே வேணாம், பிடிக்காது.
அம்மா நேச்சுரலா எப்படிம்மா கூப்பிடுவீங்க? அப்படி கூப்பிடுங்க.
ஏயா
அப்படி ஏயா வாயா போயா, அவ மாடு மேய்க்கு தானப்பா,
ஒழுங்கா சாப்பிடியா?
இன்னொன்னு எப்படிமா கூப்பிடுவ?
இன்னொன்னு எப்படி கூப்பிடுவேன்?
வாடா
வாடா வா.
இப்படி கூப்பிடாத, கூப்பிடுவியா இல்லையா? கூப்பிடு.
அதெல்லாம் கூப்பிடுவா, உனக்கு தெரியாதா?
இந்த ஒரு
சரி சரி,
புறாடு பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
ஒரு நாளைக்கு அப்பா மாமா
சரி சரி, சண்டை விடாதீங்க, சண்டை விடாதீங்க.
சண்டை விட சண்டை விடாங்க.
வேணா வேற எங்க இல்லை,
இங்கேயே அப்பா உன்னை எப்படி பார்க்கணும்?
அப்படியே இந்த மத்தி மீனை பிச்சு அப்படியே வச்சு இந்த ஒரு இந்த சோத்துல போட்டு அப்படியே பிணைஞ்சு
கேளு அவர்கிட்ட போய்.
அப்பா
அப்படியே உருட்டு உருட்டி சாப்பிட்டோம்னா அந்த வரும்.
அப்பாப்பா
இது யாருக்குப்பா?
ம்
யாருக்குப்பா?
எனக்கு
புட்டு பெரிய உருண்டை அப்பாக்கா? இவ்வளோ பெரிய வாய் இருக்குல்ல.
ஆ.
அடடடா. அல்வா மாதிரி வருது வரும்.
அது மீன் அல்வா இல்லப்பா, அதுவே தெரியலைப்பா.
பைத்தியம்.
உண்மையிலேங்க மத்தி மீன் டேஸ்ட்டு மீன்ல எந்த மீன்ல இந்த மாதிரி டேஸ்ட் வரவே வராது. எத்தனை மீனும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. கருகு விட்டியா லைட்டா?
ஏயா ஒரு புள்ள உருட்டுதியா? எலி உருட்டணும் உருட்டுதியா?
செம்ம டேஸ்ட் நண்பர் இன்னைக்கு.
நண்பர்களே, ஹாய் நண்பர்களே.
ஆஹா. இப்போ இந்த மூணு மட்டும் என்ன பண்ண போறோம்னா,
இந்த மூணு மட்டையும் எங்க அப்பா சாப்பிட போறாங்க நண்பர்களே.
வித்தியாசமான ஒரியா நீ அப்பப்போ.
அந்த மூணு முள்ளு.
மூணு முள்ளா வாய்க்குள்ள போகாது.
தின்றுவார் அதையும்.
அப்பா, நான் சொல்லி பேசி கேட்கணும், தின்னக்கூடாது.
அங்கிட்டு திரும்பி பாரு.
ஐயோ தேவலாம் பண்ணாதயா. ஏய்
என்ன டேஸ்ட் ஒன்று தெரியுமா? ம்.
அப்புறம் உள்ள போயிட்டு வயிற்றுக்குள்ள எலையா சிசி கேட்கணும்.
வாய் கழுவு.
வாயங்கட.
நான் எதுக்குப்பா கழுவணும்?
அப்படியே சக்க சக்க ஆயிட்டுனா,
அப்பா
எப்பப்பா
ஏன்னா மத்தி மீன்ல அவ்வளவு பவர் உண்டு.
தாங்க முடியல.
உன் பல்லுக்கு தான் பவர் உண்டு.
மத்தி மீன் இல்லை, நம்ம பல்லுக்கு தான் பவர்.
அந்த குத்துச்சா சமாளிக்காத.
குத்தனாதான் சொல்லி பேச்சு கேட்பாங்க.
நம்ம பழைக்கிற பழப்புக்கு இந்த மீன் தான் வாங்கி திங்க முடியும். நம்ம அந்த மீன் வாங்கி திங்க முடியாது. என்ன எப்படி
வெள்ளக்கிழங்கானா?
இந்த மீன் தாயா டேஸ்ட்டு.
இதுதான் டேஸ்ட்டு.
நெய் மீன், வஞ்சரம் அதெல்லாம் டேஸ்ட் இல்லையா, வேஸ்ட்டு.
ஆனால் வேஸ்ட்டு. அந்த மீன்லாம் வேஸ்ட்டு. இந்த மீன் தான் டேஸ்ட்டு. மத்தி மீன் தான் இருக்கிற டேஸ்ட்டு. மற்ற மீன்லாம் வேஸ்ட்டு.
வேஸ்ட் டேஸ்ட், மத்த மீன் வேஸ்ட், மத்த மீன் வேஸ்ட், மத்தி மீன் டேஸ்ட். Indian dialogue.
எவ்வளோ பெரிய ஆளு?
அப்பா நான் சிங்கப்பா.
சிங்கமா?
சிங்கம் தான் இந்த காட்டுக்கு ராஜா, அதனால தான் நான் சிங்கம். நீ வந்து புலி. அம்மா வந்து என்னது என்னது அம்மா வந்து எலி.
எலி. எலி.
அம்மா வந்து யானை. அப்படி இல்லை
ஆமாம்மா, யானை குட்டியாதான்.
அம்மா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பூனைக்குட்டி, அழகான பூனைக்குட்டி.
ம் ம்
ஆமா, அழகான பூனைக்குட்டி. நம்மளோட கேமராமேன் ஆஹா ஆஹா முத்துலட்சுமி வந்து பூனைக்குட்டி கேமராமேன். அடுத்து வந்து எடிட்டிங் சர்மிதா வந்து மீன்குட்டி.
ம் ம்
மீன் குட்டியா? அது நாய் குட்டி.
ஆஹா, ஏய் வீடியோல சொல்லக்கூடாது.
நண்பர்களே, செம்ம டேஸ்ட் உண்மையிலே. குழம்பு உண்மையிலே பேசவே முடியல. ஒன்றும் பீச்சு தான், பேச்செல்லாம் கிடையாது.
புளியப்பா புளியப்பா புளியப்பா
ஆனால் நண்பர்களே, இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறோம்னு, இந்த மீன் குழம்பு எப்படி வச்சோம்னு வீடியோ போட்டிருக்கோம். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ தான் சப்போர்ட் பண்ணுங்க.
புளியப்பா புளியப்பா.
நீங்கள் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணால் அடுத்தடுத்து சமையல் வீடியோ கண்டிப்பாக போடுவோம்.
கண்டிப்பாக வரும்.
பூனைக்குட்டியாமா பூனைக்குட்டியாமா பூனைக்குட்டியாமா. சருமி மீன் குட்டி, சருமி மீன் குட்டி, சி அக்கா மீன் குட்டி, அக்கா மீன் குட்டி.
இந்த வீடியோ பார்த்தானா ராமநாதெல்லாம் விரட்ட போறாரு. ஏய் மீசமணி எங்களை வெறுப்பேத்திரியா சாப்பாடை போட்டு.
அப்பா அவங்க பாவம்ப்பா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போப்பா. பார்க்க வச்சு சாப்பிடுறியப்பா,
பத்தியா சார் என் மகளா அந்த மனசு தான் சார் என் மகன் மது.
பார்க்க வச்சு அப்படியே நடிக்காதப்பா.
சார் நீ சனிக்கிழமை சாப்பிட மாட்டாரா பிறந்தா.
அதனாலதான் உங்க அப்பா இத்தனை உருட்டு விட்டுறாரு.
நான் சொல்லியும் வேஸ்டா.
நான் சொல்லி வேஸ்ட் ஆவா. ஏ
ம் ஓகே நம்மளே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தூங்கி.
மற்றொரு வீடியோ சந்திக்கும் உங்களை நிமிஷம் என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி வணக்கத்தை கொண்டு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விட்டுங்க.
மதுரை 14.
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 16 என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து வருகிறது.
ஊமச்சிக்குளம், மதுரை 14, லலிதா ஜுவல்லரி.
நன்றி வணக்கத்துக்கு முன்னே சொல்லிவிடு தங்கமே ஜுவல்லரி, லலிதா ஜுவல்லரி, செல்லானி ஜுவல்லரி சொல்லிவிடு.
லலிதா
ஓகே நம்மளே எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு விடுங்க.
உம்மா தூ தூ தூ.